அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு கடந்த வாரத்தை விட இந்த வாரம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாகவும் சாதகமாகவும் இருக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் மூத்தவர்களின் உதவியால் உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பரம்பரை சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டில் உங்களுடைய தொழில் வியாபாரம் முயற்சிகள் அனைத்துமே தடைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கும் சொந்தக்காரர்கள் வாரத்தின் தொடக்கத்தில் தங்கள் பணித்துறையில் பெரிய ஒரு சாதனையை அடையலாம். பணியில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். இந்த வாரம் இறக்குமதி ஏற்றுமதியுடன் தொடர்புடைய தொழிலதிபர்களுக்கு எதிர்பாராத வகையில் பெரிய ஒரு லாபம் பெறக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் உங்களுக்கு பலனளிக்கும். வார இறுதியில் குடும்பத்துடன் சுற்றுலா தலங்களுக்கு சென்று வர திட்டமிடுவீங்க.
உங்களுக்கு
புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழில்துறையில மாற்றத்தை கொண்டு வருவீங்க. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க ஊழியர்கள் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்க ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குரு 5ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களை வீழ்த்திய எதிரிகள் திட்டம் போடுவாங்க. எச்சரிக்கையாக இருந்து வெற்றி பெற வேண்டும். சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்காரு. சுப நிகழ்ச்சிகளாக வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சகோதரருக்கு திருமணம் செய்து வைப்பீங்க. இல்லற வாழ்க்கையில புதிய உற்சாகத்தை நீங்க பெறுவீங்க. சனி 2ஆம் வீட்டில் இருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை நீங்க பத்திரமாக பார்த்து கொள்வதும் கண்ட இடத்துல சாப்பிடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா நீலம். நீல நிற உடை அணிவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிரிகளை வெற்றி பெற்று வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கேது 9ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசியில சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியத்தை எந்தவித சிரமமும் இல்லாமல் நிறைவேற்றுவீங்க.
வெளி வட்டாரங்களில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் நல்ல காரியங்களால் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டக்கூடியதாக இருக்கு. சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் புதிய முதலீடு செய்யக்கூடியதாக இருக்கு. கூட்டுத்தொழில் சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வரும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. கமிஷன் வியாபாரம் சிக்கலான நேரத்தில் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஐடி ஊழியர்கள் அபரிவிதமான லாபத்தை பெறுவாங்க. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழில்துறையில உங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரியஸ்தானத்துல ராகு, சுகஸ்தானத்துல உங்களுக்கு சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல குரு, கலஸ்தரஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு கேது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. தொழில் ஸ்தானத்துல சூரியன், லாபஸ்தானத்துல புதன், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையான உதவிகள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். வீண் கனவுகள் உங்களுக்கு தோன்றும். திடீர் கோபம் தோன்றலாம். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. தொழில் வியாபார தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டியிருக்கும். பணி சுமை காரணமாக திடீரென உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் செல்வது உங்களுக்கு நன்மை தரும். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். பாடங்களில் கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது. கலைத்துறையிற்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலலாம். பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது எல்லா காரியங்களுக்குமே நன்றாக நடக்க உதவும். கஷ்டங்கள் தீரும். குடும்பத்தில் அமைதி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். அரசு வேலை உங்களுக்கு தாமதமாகலாம். வரவேண்டிய பணம் வரும். வெள்ளி சனிக்கிழமைகளில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத மாற்றம் ஏற்பட்டு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இது அமைஞ்சிருக்கு. நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பணம் வரும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் மனதார முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு, உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கடினமான வேலைகளை தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்படும். அரசியல்வாதிகளுடன் வீண் சச்சரவுகள் விலகினால் உங்களுடைய பணிகளில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் திருமண வைபவம் எதிர்பார்க்கலாம். இனிய தகவல் தொடர்பு மூலம் உங்களுக்கு தேடி வரக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய சுபகாரியங்கள், பேச்சுக்கள் நடைபெறலாம். வீட்டில் கடன்கள் உங்களுக்கு காரியங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்க பிள்ளை பேறு, தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். உங்களுக்கு நல்ல பணியாளர்களின் நட்பு, அன்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு பதவியில் உள்ளவர்களின் தயவால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம்.
எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழப்பங்கள் சரியாகும். வாடகை வீடு உங்களுக்கு வசூல் திருப்திகரமாக இருக்குது. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.